ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi இருபத்தி ஐந்தாம் நாள். திருப்பள்ளி எழுச்சியின் ஐந்தாவது பாடலையும் திருப்பாவையின் இருபத்தி ஐந்தாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கு இலன் வரவு இலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டு அறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன்வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சென்ற பாடலில் எவ்வழியில் இறைவனை வழிபட்டாலும் மாசற்ற அன்பு இறையருளை கிடைக்கச் செய்யும் என்பதை உணர்த்திய மாணிக்கவாசகப் பெருமான் இந்த பாடலில் பஞ்சபூதங்கள் எல்லாவற்றிலும் நிறைந்தும் பிறப்பு இறப்புகளை கடந்தும் அடியவர்களுக்கு எளியவராகவும் ஏனையோருக்கு அரியனவாகவும் இருக்கின்ற இறைவனே, எங்களுடைய குற்றங்களை நீக்கி அருள் புரிபவரே, பள்ளியில் இருந்து எழுந்தருள்வாய் என்று வேண்டுகிறார். இறைவா, நீ பிறப்பு இறப்புகளை கடந்து ஐம்பூதங்களிலும் நிலைத்து இருப்பதாக கூறுகின்றனர். நீ உன்னுடைய அடியவர்களுக்கு எளியவராகவும் ஏனையோருக்கு அரியனவாகவும் இருக்கின்றாய். எங்களுடைய குற்றங்களை எல்லாம் நீக்கி அருள் புரிபவரே, பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக என்று மாணிக்கவாசக பெருமான் இப்பாடலில் வேண்டுகோள் விடுக்கிறார். நிரந்தரமாக இருக்கின்ற இறைவனின் அருளினை பெற அவனின் அடியவராக மாறுதலே வழியாகும் என்பதை இப்பாடல் எடுத்துரைக்கிறது. பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா. குளிர்ச்சியான வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் அரசனே, நீ நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் உள்ளிட்ட பஞ்சபூதங்களிலும் நிலைத்திருப்பதாக ஞானியர்கள் கூறுகின்றனர்.
நீ பிறப்பு இறப்புகளை கடந்து நிலையானவன் என்று இசைப்பாடல்களால் பாடுகின்றனர். நீ உன்னுடைய அடியவர்களுக்கு எளியவனாகவும் ஏனையோருக்கு அரியவனாகவும் நிற்கின்றாய். எங்கள் குற்றங்களை எல்லாம் நீக்க எங்கள் முன்னே வந்து திருக்காட்சி தந்து அருள்கின்ற எம்பெருமானே, பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக என்று வேண்டுகிறார். நிலைத்த இன்பமாகிய சிவஞானத்தில் திளைக்க இறைவனின் அடியவராதலே வழி என்பதை இப்பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. அடுத்து திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஐந்து. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரத் தரிக்கிலான் ஆகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறைத்தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இப்பாடலின் விளக்கம்: தேவகி பிராட்டியாகிய ஒருத்திக்கு மகனாக அவதரித்தாய். பின்னர் அவதார காலமாகிய அந்த ஓர் இரவு பொழுதில் திருவாயர்பாடியில் நந்தகோபரின் திருமாளிகைக்கு வந்து சேர்ந்தாய். அங்கே யசோதை பிராட்டியாகிய ஒருத்தியின் மகனாக வளர்ந்தாய். அதுவும் கம்சன் கண்படாதவாறு ஒளித்து வளர்க்கப்பட்டாய். இப்படி நீ ஏகாந்தமாக வளரும் காலத்தில் அங்கனம் நீ வளர்வதை பொறுக்க மாட்டாத கம்சன் உன்னை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று உனக்கு தீங்கு நினைத்தான். அந்த கம்சனின் எண்ணத்தை வீணாக்கி அவன் வயிற்றில் நெருப்பெனும்படியாக நின்ற நெடுமாலே, எங்களுடைய மன விருப்பத்தை நீ நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நீ நிறைவேற்றி தருவாயாகில் எம்பெருமாட்டி விரும்பத்தக்க செல்வத்தையும் வீரியத்தையும் புகழையும் நாங்கள் பாடி உன்னை பிரிந்து படுகிற துயரம் நீங்கி மகிழ்ந்திடுவோம் என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். சகடம், கொக்கு, கன்று, கழுதை, குதிரை, விளாமரம், குருந்த மரம் என பல்வேறு பொருள்கள் மூலம் அசுரர்களை அனுப்பியும் பூதனையை அனுப்பியும் குவலையா பீட யானையை ஏவியும் கண்ணபிரானின் நலிவை காண கம்சன் செய்த தீங்குகளுக்கு வரையறை இல்லாமல் இருந்ததை புலப்படுத்துகிறார் ஆண்டாள். மேலும் எப்படியாவது கண்ணன் கதையை முடித்து மருமகன் போனானே என்று கண்ணீர் விட்டு அழுது துக்கம் பாவிக்கலாமே என்ற கம்சனின் எண்ணத்தை அவனுடனேயே முடியும்படி செய்துவிட்டானே கண்ணன் என்றும் போற்றுகிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.